இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, ஒரு அன்பர் புத்திசாலித்தனமாக நம்மிடத்திலே கேள்வி எழுப்பியிருக்கிறார். தற்பொழுது ஆன்மீகவாதிகளாகிய நீங்கள் எல்லாம் அரசியல் பேச ஆரம்பித்து விட்டீர்கள். தமிழகத்திலே அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை உங்களால் சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் கேட்டிருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாம் இன்றைக்கு அரசியல் பேசுகிறார்கள் என்றால் பேசாமல் இருப்பதுதான் சமுதாய குற்றமே தவிர பேசுவது என்பது இந்த சமுதாயத்திற்கு அவசியமான ஒன்று என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு புறம் இருக்கட்டும், நாம் நேரடியாகவே விஷயத்திற்கு வருகிறோம். தமிழகத்திலே இருக்கக்கூடிய பலரும் தமிழகத்தினுடைய முதல்வராக வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தமான நிலைமை என்ன என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இவைகளிலே ஒன்றுதான் வெற்றி பெறும் என்பது இதை சொல்வதற்கு, இதை அறிவிப்பதற்கு பெரிய அரசியல் ஞானி ஒருவர் தேவையில்லை. ஆனால் இவர்களுக்குள்ளே யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை சொல்ல முடியுமா என்றுதான் கேட்கிறார். அதையும் நாம் சொல்லத்தான் போகிறோம், தெரிந்து கொள்ளுங்கள். அன்பிற்கு இனியவர்களே, இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது, அரசு தர்மத்திற்கானது. இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் எதற்காக வாழ்கிறோம்?
இந்த வாழ்க்கையினுடைய நிறைவு எதுவாக இருக்கிறது என்பதை சிந்திக்கக்கூடிய மனம் படைத்தவர்கள், சிந்தனை கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். நீங்கள் அறிந்தாலும் அறியாவிட்டாலும், தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், பிரபஞ்சத்தினுடைய நியதியிலே இருந்து எவரும் தப்ப முடியாது. இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் தர்மத்தோடு வாழ்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த தர்மங்களில் உயர்ந்த தர்மங்களை நிறைவேற்றுகிறவர்கள் புண்ணிய பலனை பெறுகிறார்கள். அந்த தர்மத்திலே இருந்து தவறுகிறவர்கள் பாப பலனை அடைகிறார்கள். புண்ணிய பலனை பெறுகிறவர்கள் சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து உள்ளே நுழைகிறார்கள். தர்மம் தவறியவர்கள் நரகத்திலே வீழ்ந்து துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இன்றைய உலகில் உயர்ந்த ஆன்மீகமாக, உயர்ந்த இறை நெறியாக இருப்பது அரசியல் என்பதை நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தீர்க்கமாக வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். முறை செய்து மக்களை காப்பாற்றி அரசாட்சி செய்யக்கூடிய மன்னன், அரசாளுகிறவன் மக்களினுடைய கடவுளாக இருக்கிறார்கள். இன்றைய உலகில் அந்த கடவுள்களை நிர்ணயம் செய்கிற கடவுளுக்கும் கடவுளான கடவுளாக மக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்கள் தாங்கள் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தர்மத்தை கடைபிடிக்கிற பொழுது புண்ணிய பலனை பெறுவார்கள். இந்த மண்ணில் தூய்மையான அறம் சார்ந்த அரசியலுக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காகவே தன்னை தியாகம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக உறுதிப்படுத்திக் கொண்டு தேர்தலிலே போட்டியிடுகின்றவர்களுக்கு மக்கள் ஓட்டளித்தால், அறம் சார்ந்தவர்களை ஆட்சியிலே அமர்த்தினால், நம்மை அரசாளுகிறவர்கள் இறைநிலையோடு இருக்கின்றவர்களாக அரியணையிலே அமர வைக்கப்பட்டால், அதற்கு காரணமாக இருக்கிறவர்கள், அதற்கு காரணமாக ஓட்டளித்தவர்கள் சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கிறார்கள்.
இதை உணராமல் ஏதோ இது நமக்கு சம்பந்தமில்லாத நிலை என்று எண்ணிக்கொண்டு தவறானவர்களுக்கு, தர்மம் தவறியவர்களுக்கு ஓட்டளிக்கின்றவர்கள் அவர்கள் நரகத்திலே வீழ்வது ஒரு நாளும் தப்ப முடியாத நிலையாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய அரசியல்வாதிகள் எவர் தர்மத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு மக்களையெல்லாம் தர்ம பாதையில் அழைத்துச் செல்லக்கூடிய வகையிலே தங்களுடைய வேட்பாளர்களை தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய தகுதியுள்ள வேட்பாளர்களை மட்டும் நிறுத்தி தர்மத்திற்கான அரசியல் செய்து தர்மத்திற்கான அரசை நிர்மாணம் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் கூட்டணிகள் வெற்றி பெறும். இதற்கு மாறாக செயல்படக்கூடியவர்கள், தர்மம் தவறி செயலாற்றுகிறவர்கள் தோல்வியை தழுவுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். இன்றைய சூழலில் உலகத்தில் மண்டி கிடக்கக்கூடிய தர்மத்திற்கு புறம்பான செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இந்த உலகத்தில் புதிய யுகம் பிறக்கிற நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அரசியலிலே இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரும் தர்மத்திற்கான அரசியலை, அறம் சார்ந்த அரசியலை, அருள் சார்ந்த அரசை உருவாக்குவதற்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். இதுவே இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது. அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.